அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஜே ஸ்டைலில் பிரச்சாரத்தை மேற்கொள்ள உள்ள விஜய், நான்கு ஹெலிகாப்டர்கள் ரெடி. விஜயை எம்ஜிஆரோடு ஒப்பிட்டு பேசிய வைகோ. தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் கரூர் சுற்றுப்பயணத்தின் பொழுது மிகப்பெரிய அசம்பாவிதம் நடைபெற்றது. இதில் நாற்பத்தோரு பேர் இறந்து போனார்கள், பலர் காயமடைந்தார்கள். இந்த பெரும் துயர சம்பவத்திலிருந்து மேலும் அக்கட்சி மீளவே இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. இவர்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்களை அனைத்து கட்சிகளும் வழங்கியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகமும் அவர்கள் சார்பில் இருபது லட்சம் ரூபாயை அவரது வங்கிக் கணக்கில் செலுத்தியுள்ளார்கள். இதுவரையிலும் அவர்களை நேரில் சந்தித்து பார்க்கவில்லை. அதே சமயத்தில் மிக விரைவில் அவர்களை நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் அளிப்போம் என்று கூறியுள்ளார்கள். சாலை மார்க்கமாக சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது கூட்டம் அதிகமாக கூடிவிடுகிறது. இதனால் மிகப்பெரிய அசம்பாவிதங்கள் ஏற்படுகிறது. இதனை தவிர்க்கும் பொருட்டு விஜய் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு செல்வி ஜெயலலிதா அவர்கள் எப்படி ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் அந்த மாவட்டத்தினுடைய புறநகர் பகுதிகளை தேர்வு செய்து ஹெலிகாப்டரில் சென்று நேரடியாக அந்த மக்களை சந்தித்து அவர்களோடு தேர்தல் பிரச்சாரத்தை மேற்கொண்டாரோ அதே போன்று விஜயும் மேற்கொள்ள திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதற்காக நேரத்தையும் மிச்சப்படுத்தலாம். மேலும் சாலை மார்க்கமாக செல்லும் பொழுது பெரும் கூட்டம் கூடுவதையும் தவிர்க்கலாம். அசம்பாவித சம்பவங்களும் எதுவும் ஏற்படாது. மேலும் பெரும் திடலில் வைக்கும் பொழுது எவ்வளவு கூட்டம் கூடினாலும் அவர்களுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து கொடுக்கலாம். இதனால் பிரச்சனையை தவிர்க்கலாம் என தமிழக வெற்றிக் கழகம் நம்புவதாக சொல்லப்படுகிறது. மேலும் விஜய் அவர்கள் வரும் காலங்களில் இதுபோன்ற பிரச்சாரத்தை மேற்கொள்ள அனைத்து விதமான பணிகளையும் முன்னெடுத்து வருவதாக கூறப்படுகிறது. வைகோ அவர்கள் கரூர் பெரும் துயர சம்பவம் தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது நான் விஜயை குறை கூறவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு எம்ஜிஆர் அவர்கள் திமுகவிலிருந்து பிரிந்து தனி கட்சியை தொடங்கினார். அப்பொழுது அவர் பிரச்சாரத்திற்கு செல்லும் பொழுதெல்லாம் அவருக்கு பின்னால் கூட நான் காரில் சென்றிருக்கிறேன். அவர் முன்னாடி செல்லும் பொழுது நான் அவரை கவனித்துள்ளேன். வழிநெடுகிலும் பத்து கிலோமீட்டர் பதினைந்து கிலோமீட்டர் தூரம் வரையிலும் மக்கள் கூடியிருப்பார்கள். சாலை ஓரங்களில் படுத்து உறங்குவார்கள். எம்ஜிஆர் வரும்பொழுது எம்ஜிஆர் வேன் மீது ஏறி அவரது முகத்தை காட்டி இரண்டு பக்கமும் கை அசைத்து கும்பிட்டு கொண்டே செல்வார். அதை பார்த்து மக்கள் ஆரவாரம் செய்வார்கள். ஆனால் எந்த விதத்திலும் யாருக்கும் ஒரு சிறு அசம்பாவிதம் ஏற்படாமல் பார்த்து கொண்டார். அதற்கு காரணம் அவரிடம் இருந்த அரசியல் அனுபவம். அவர் ஏற்கனவே திமுகவில் நீண்ட காலமாக பயணித்தவர். திமுகவின் பொருளாளர் அளவுக்கு உயர்ந்தவர். மேலும் தனது ரசிகர் மன்றங்களை நற்பணி இயக்கங்களாக மாற்றி திறம்பட செயல்படுத்தியவர். எம்ஜிஆருக்கு மக்களை எப்படி கையாள வேண்டும் என்று தெரியும். ஒவ்வொரு கூட்டத்தின் பொழுதும் கலையும் பொழுது நெரிசல் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதற்காக வெவ்வேறு விதங்களில் பெண்களையும் குழந்தைகளையும் முன்பாகவே அனுப்பிவிட்டு இளைஞர்கள் மற்றும் ஆண்களை பின்பாக அனுப்புவதற்காக பல யுக்திகளை கையாண்டு வந்தார். இது கூட மக்கள் மத்தியில் அவருக்கு நல்ல பெயரை பெற்றுக் கொடுத்தது. விஜயை நான் குறை கூறி பேசவில்லை. விஜய்க்கு அனுபவம் இல்லை. அவர் இப்பொழுதுதான் அரசியலுக்கு வந்துள்ளார். அவரை வழிநடத்துவதற்கு அனுபவம் வாய்ந்த அரசியல் தலைவர்களும் அந்த கட்சியில் இல்லை. அவரோடு இருப்பவர்கள் எல்லாமே அவரை விட வயதிலும் அனுபவத்திலும் குறைந்தவர்களாகத்தான் உள்ளார்கள். எனவே அவர்களுக்கும் கூட்டத்தை எப்படி கையாள வேண்டும் என்பது தெரியவில்லை. இதனால்தான் இந்த பெரும் துயர சம்பவம் ஏற்பட்டுள்ளது. விஜய் இனிவரும் காலங்களிலாவது சுதாரித்து கொண்டு கூட்டத்தை தவிர்க்க மிக லாபகமாக செயல்பட வேண்டும் என்பதுதான் எனது அறிவுரை. இதில் யாரையும் குறை கூறி எதுவும் ஆகப்போவது இல்லை. இந்த பெரும் துயர சம்பவத்தால் இழந்து போன மக்களுக்காக வருத்தம் தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு ஈடு இணை எதுவும் இல்லை. அதே சமயத்தில் இது ஒரு விபத்து. இந்த சம்பவத்தை வைத்துக்கொண்டு விஜய் அவர்களும் அரசியலில் முடங்கி கிடக்கக்கூடாது. இதனை கடந்து சென்று மேலும் விஜய் அரசியலில் பல மைல்கற்களை எட்ட வேண்டும், வெற்றி படிக்கட்டுகளாக மாற்ற வேண்டும் என்பதுதான் எனது ஆசை. விஜய் அவர்கள் தமிழகத்தில் ஒரு தவிர்க்க முடியாத அரசியல் தலைவராக உருவெடுப்பார் என குறிப்பிட்டிருந்தார். நன்றி.